இப்ப அம்மா கிட்ட அதெல்லாம் வாங்க காசு இல்லடி தங்கம், இருக்கிறத வச்சு படிக்கணும்.
சரி.
பெரியார் நகர் வாட்டர் டேங்க் ஒண்ணு.
இனி விடியல் பயணம்தாம்மா. பெண்கள் இனி அரசு பேருந்துல இலவசமா பயணம் செய்யலாம்.
இனிமே டிக்கெட் செலவு இல்லைங்க, டிக்கெட் காசு இப்ப என் குழந்தைக்கு டேபிள் ஆச்சு. முதல்வர் ஸ்டாலின் அண்ணாவோட விடியல் பயண திட்டத்தால நான் மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு சராசரியா 50 லட்சம் பெண்கள் பயனடைறாங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மலைகளின் அரசு என்று அழைக்கப்படும் உதகமண்டலத்தை கொண்டது நீலகிரி மக்களவைத் தொகுதி. இதில் உதகை, குன்னூர், கூடலூர், மேட்டுப்பாளையம், அவிநாசி, பவானிசாகர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. நீலகிரி மக்களவைத் தொகுதியை பொறுத்தவரை மலைப்பகுதியைச் சேர்ந்த தொகுதிகளும் சமவெளி பகுதியைச் சேர்ந்த தொகுதிகளும் வெவ்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றன. நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை தோட்டங்கள் அதிகம். விவசாயிகளில் 50% பேர் தேயிலை தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். மலைப்பகுதிகளில் காய்கறி விவசாயமும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் சுற்றுலா தொழில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நீலகிரி மக்களவைத் தொகுதியில் கடந்த முறை வென்ற திமுக வேட்பாளர் ஆ. ராசா மீண்டும் திமுக சார்பில் களம் காண்கிறார். அவரை எதிர்த்து அதிமுகவின் லோகேஷ் தமிழ்செல்வன், பாஜகவின் எல். முருகன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். கடந்த முறை 3வது இடத்தை பிடித்த மக்கள் நீதி மய்யம் இந்த முறை திமுகவின் கூட்டணியில் இடம்பெற்று இருப்பதால் திமுகவின் வெற்றி கடந்த முறையை விட அதிக வாக்கு வித்தியாசத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமவெளி பகுதிகளான அவிநாசி, அன்னூர், மேட்டுப்பாளையம் பகுதிகளில் பஞ்சு மில்களும் நூற்பாலைகளும் அதிக அளவில் இயங்கி வந்திருக்கின்றன. ஆனால் அப்படி இயங்கி வந்த மில்களில் பெரும்பாலானவை பாஜக அரசு கொண்டு வந்த சில மோசமான கொள்கை மற்றும் திட்டங்களால் கடும் நஷ்டத்தை சந்தித்து தற்போது மூடப்பட்ட நிலையிலும் சில தொழில் நிறுவனங்கள் முழுவதுமாக இடிக்கப்பட்டு ரியல் எஸ்டேட் தொழிலுக்கான வீட்டு மனைகளாகவும் மாறியிருக்கின்றன. அப்படி கடும் நஷ்டத்தை சந்தித்த சில நிறுவனங்களின் உரிமையாளர்கள் சிலர் அவர்களின் பெரும் துயரங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். அவிநாசிக்கு அருகில் உள்ள அன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சித்குமார். சொந்தமாக ஸ்பின்னிங் மில் நடத்தி கொண்டிருந்த இவர் தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக வங்கியில் வாங்கியிருந்த கடனை திருப்பி செலுத்த முடியாததால் இவருக்கு கடன் கொடுத்த வங்கியே இவரின் நிறுவனத்தை ஜப்தி செய்து ஏலம் விட்டதுடன் மீண்டும் மீதமுள்ள கடனை திரும்ப செலுத்தச் சொல்லி தொடர்ந்து தொந்தரவு செய்து வருகிறது. தனது மில்லையும் இழந்து கடனையும் திரும்ப செலுத்த முடியாத வலியுடன் வாழ்ந்து வருகிறார் ரஞ்சித்குமார்.
ஒரு 15-20 ஏக்கரா வந்து விளைநில விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த நிலத்தெல்லாம் விற்று தொழிலில் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம தொழிலுக்குள்ளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தொழில் ஆரம்பித்து எந்த கடனும் வாங்காமல் தொழில் நடத்தி தான் கொண்டு வந்துட்டு இருந்தோமுங்க. 2014க்கு அப்புறமா தான் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. அதுக்கப்புறமா தான் நாங்கள் வந்து மில் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு பேங்க்காக போயிட்டு நம்ம எங்கே இன்ட்ரெஸ்ட் கம்மியாக கிடைக்குதோ அந்த மாதிரி சோர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ப்ளெஜ் பண்ணி லோன் வாங்குகிறோம். டிமானிட்டைசேஷன் வந்தபோது வந்து நிறையா வந்து எல்லா பணமும் பேங்க்குக்கு நேரடியாக போகலிங்க. நிறையா வந்து பணம் வச்சுருந்தவங்க இந்த அந்த டைமில் 1000 ரூபா நோட்டு வச்சுருந்தவங்கெல்லாம் வந்து விவசாயிகிட்ட வந்து அதை ஸ்ப்ரெட் அவுட் பண்ணி தேவை இருக்குது இல்லை, அந்த துறையை சார்ந்தவங்க சாராதவங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பஞ்சு, அதாவது விளைபொருள்களை வந்து வாங்கி வச்சு இந்த பருத்தி வந்து என்னென்னா யார் வேணாலும் வாங்கி அணுகி வாங்கி ஒரு ஸ்டாக் வச்சுக்கூடிய மாதிரியான ஒரு பொருளாக இருக்குது. அப்போ என்னென்னா அந்த டிமானிட்டைசேஷன் அப்போ வந்து யார் யாருக்கு எல்லாம் வந்து அந்த பணத்தை வந்து மாற்றணும்னு நினச்சாங்களோ அவங்க வந்து இதை ஒரு சோர்ஸாக தேர்ந்தெடுத்தாங்க. சரி, போய் பருத்தி வியாபாரிகளுக்கு கொடு, பருத்தி விவசாயிகளுக்கு இந்த நோட்டுகளெல்லாம் கொடுத்துரு, அவங்கக்கிட்ட பருத்தி அன்னைக்கு மார்க்கெட் என்ன விலையோ அதிலிருந்து கூடுதலாக வாங்கினாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு போட்டி, அந்த அளவுக்கு வந்து இந்த பணத்தை வந்து அவங்க பேங்க்கில் கொண்டு போய் நின்று மாற்ற முடியாமல் இல்லை அதுக்கு உண்டான சிரமங்கள் எல்லாம் அவங்க யோசனை பண்ணி பார்த்துட்டு டபுள் the amount கொடுத்து இந்த பொருளுகளெல்லாம் வாங்குறாங்க. ஸ்பின்னிங் மில்ஸுகளுக்கு வந்து அந்த டைம் வந்து தேவையான பருத்திகள் கிடைக்கல. பருத்தி எல்லாமே வெளியே போகுது. சந்தைக்கு வராமையே அங்கங்கே காட்டிலேயே வந்து மினி டோர் அப்படி இப்படி சின்ன சின்ன வண்டி ஏற்றி யார் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்காங்களோ உங்களுக்கு அந்த டைமில் வந்து எப்படி வந்து ஒரு விளைபொருள் வாங்கி கொடுக்கறதுக்கு தரகர் இருக்காங்களோ அந்த மாதிரி வந்து பணத்தை வந்து நீங்கள் உங்ககிட்ட 1000 ரூபா நோட்டு இருந்ததுன்னா கொடுங்க, நான் கொடுத்துட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி விளைபொருள் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை மாற்றுறதுக்கு மார்க்கெட்டில் நிறைய தரகர்கள் முளைச்சாங்க. இந்த உற்பத்தி தொழிற்சாலைக்கு முக்கியமான ரா மெட்டீரியலாக அடிப்படை பொருளாக இருக்கிற விளைபொருள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆர்டிஃபிஷியல் டிமாண்ட் கிரியேட் ஆயிடுது. டிமாண்ட் கிரியேட் ஆகும்போது வந்து நம்மளுக்கு இங்கே ப்ரொடக்ஷன் பாதிக்குது. அதான் மீறி மார்க்கெட்டில் போய் நம்ம கேட்கும்போது வந்து விலை வந்து பருத்திக்கு உண்டான விலைக்கும் இங்கே நூலுக்கு உண்டான விலைக்கும் பேர் ஆக மாட்டேங்குது. அப்போ வந்து நம்ம அந்த ரேட் கொடுத்து வாங்கினா நூல் அந்த ரேட்டுக்கு விற்கிறது இல்லை. நம்ம அப்போ ஒரு சின்ன ஒரு பேப்பர் கால்குலேஷன் போட்டோம்னால அது நட்டத்தில் தான் முடியுது. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து தொழிலை நிறுத்தி வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இது என்னன்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தொழில் வந்து ஸ்தம்பிக்குது. நம்ம மறுபடியும் போய் மார்க்கெட்டில் பார்த்தோம்னா பஞ்சு இல்லை. இந்த மாதிரி வாங்கி பதுக்குனவங்ககிட்ட தான் பஞ்சு இருக்குது. அவங்க எல்லாமே ஏற்கனவே வாங்கினது ஒத்தைக்கு ரெட்டை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ அவங்க 3 மடங்கு 4 மடங்கு ப்ராஃபிட் கிடைச்சாதான் வந்து ரிலீஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ரெண்டு மார்க்கெட்டில். அப்புறம் அந்த சூழ்நிலையிலையும் நம்ம அதையெல்லாம் வாங்கி ஓட்ட வேண்டிய நெருக்கடிக்கு உள்ளாகிறோம். ஏன்னா கடன் வாங்கி வச்சுருக்கிறோம். ஆளுக வந்து ஒரு 50-60 பேர் உள்ள வேலை செய்கிறாங்க.
விட்டால் அந்த லேபர் ஃபோர்ஸ், நம்ம ஸ்கில்டு லேபர் ஃபோர்ஸ் நகர்ந்து நகர்ந்து போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வேற ஆளை கூப்பிட்டு வந்து ட்ரெயின் பண்ணி பழக்கி, இல்லை நம்மளுக்கு ஆப்டானவங்களாக இருக்க மாட்டாங்க. நம்ம இந்த 60-70 ஆள் நம்மக்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருப்பான். எவ்வளவோ வந்து ஃபினான்சியல் நெட்வொர்க் அவங்களுக்குள்ளே போயிருக்கும். ஜிஎஸ்டி வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 30 அல்லது நல்ல தொழில் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு 50,000 ரூபா டேக்ஸ் கட்டுவோம். பேங்க் ஒரு 1-1.5 லட்ச ரூபா வந்து நம்ம ஒரு இஎம்ஐ மாதிரி கட்டிகிட்டு இருப்போம். ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் அதை நான் வந்து இப்படி 2-2.25 லட்சம் ஜிஎஸ்டியாக கட்டுறேன். பேங்க்குக்கு வந்து எந்த லோன்ஸுமே வந்து பே பேக் பண்ண முடியல. அப்புறம் அது அப்படியே லாங் டியூரேஷன் ஆகுது. அப்புறம் நம்ம அப்படியே டிஃபால்ட் லிஸ்ட்டில் வர்றோம், நான் பேயபிள் ஆகுது. பேங்க் வந்து எந்த விதத்துலையும் நம்ம சோர்ஸ் பண்ணி கட்ட முடியும். நம்மளுக்கு எல்லா பேக்கப்புமே இருந்துச்சு கோயம்புத்தூரில். அதாவது என்ன சொல்கிறதுங்க, தொழிலுக்கு உண்டான சப்போர்ட் இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு மெஷினரிக்கு உண்டான இண்டஸ்ட்ரியல் பேக்கப் செட்டப் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் காட்டன் வந்து சோர்ஸ் பண்ணிக்கூடிய ஏரியாவாக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்கில்டு லேபர்ஸ் இருந்தாங்க. இவ்வளவும் இருந்து வந்து அந்த டாக்ஸேஷன் பாலிசி, அப்புறம் வந்து ரா மெட்டீரியல் ஃப்ளக்சுவேஷனை வந்து ஒரு கண்டுகொள்ளாத ஒரு மெத்தன போக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள்னால வந்து இவ்வளோ பேக்கப் இருந்தும் வந்து இந்த தொழிலை வந்து செய்ய முடியாமல் சிறுகு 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 அப்படியே சுருங்கி இந்த தொழில் வந்து இன்னைக்கு இருக்கிற இடமே ஒரு அந்த அந்த புள்ளி எங்கே இருக்குது, இந்த தொழில் பண்ணுறவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம ஒரு பெரிய மேப்பில் வந்து ஒரு புள்ளியை தேடின மாதிரி வந்து சுருங்கி போயிடுச்சு. இப்போது 2016 கட்டத்தில் அதுக்கப்புறமான சூழ்நிலைகள் என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுக்கு வந்து அந்த அதாவது ப்ராஃபிட்டபிள் பீரியட் இன் இயர் வந்து ரொம்ப சுருங்கிட்டே வருது. அதாவது என்ன சொல்கிறதுங்க, 8 மாதம் லாபத்தில் ஓடின தொழில் ஒரு வருஷத்தில் 8 மாதத்துல லாபத்தில் ஓடின தொழில் அப்படியே கம்மியாகி 6 மாதம், 3 மாதம், 2 மாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா 15 நாள், ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 15 நாள் தான் நம்மளுக்கு அந்த ப்ராஃபிட் இருந்திருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஃபிட் வந்து அடுத்த 15 நாளில் இந்த ப்ராஃபிட்டை அந்த லாஸ் அப்புறம் இப்போ அது வந்து அதாவது அது ஒரு வாரமாக குறைஞ்சது, ஒரு வாரத்தில் பாதியாக குறைஞ்சது. அப்புறம் சில டைம் வந்து நான் வந்து சரி நிறுவனத்தை அதாவது ஒரு விலை சொல்லி விற்றுருவோம், விற்று பேங்க்குக்கு கட்டிட்டு ஏதாவது நம்மளுக்கு கொஞ்சம் மிச்சமாகுமான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நிறைய தொழில்கள் வந்து இதே மாதிரி மூடப்படும் நிலைமையில் இருக்குது. அப்போ வந்து ஒரு தொழில் ஸ்தாபனத்தை வாங்குறதுக்கு வந்து அன்னைக்கு ஆட்கள் வந்து எல்லாமே நட்டத்தில் போகிறதுனால பயப்படுறாங்க. எல்லா தொழிலெல்லாம் நட்டத்தில் போயிட்டுருக்கு, நம்ம மட்டும் ஒரு தொழிலில் ஒரு டேக் ஓவர் பண்ணி என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க. பேங்க் வந்து என்னோட சொத்தெல்லாம் வந்து அதிகபட்ச மதிப்பாக 4.5 கோடி போடுறது. அதே மாதிரி குறைந்தபட்ச மதிப்பாக வந்து 3,75,00,000 ரூபா என்னோட தொழிலை வந்து அது மதிப்பு பண்ணுதுங்க. இடம், பொருள், பில்டிங், டோட்டல் அசட்டை வந்து அந்த மாதிரி மதிப்பு பண்ணுறாங்க. அது குறைஞ்சபட்ச விலைன்னா அதிரடியாக விற்கணும், அடிமாட்டு ரேட்டுக்கு விற்றா கூட பேங்க்குக்கு வந்து ஒரு 3.75 கோடி தேரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கணக்கு பண்ணி லோவஸ்ட் வேல்யூவேஷன் அரைவ் பண்ணுறாங்க.
அந்த மாதிரி அரைவ் பண்ணதுலேருந்து ஒரு 1 வீக்கில் நான் மார்க்கெட்டில் வந்து சரி விற்று ஏதாவது பண்ணிடுவோம், 2.5 கோடி தான் நம்மளுக்கு கடன் இருக்குது, ஒரு 3-3.5 கோடிக்கு விற்றோம்னா பேங்க் கடனை கட்டிட்டு ஏதாவது கொஞ்சம் வெளியே எடுத்துகிட்டு வந்துடலாம், இன்னும் ஓட்டினோம்னா அந்த லாபம் வந்து போயிடும், நம்மளுக்கு கைக்கு எதுவும் அமௌண்ட் வராதுன்னு சொல்லிட்டு வெளியே ரேட் ஆஃபர் பண்ணுறாங்க. வெளியே வந்து 2 கோடி 2.25 கோடிக்கு மேலே மார்க்கெட்டில் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதுவும் 2.25க்கு ஒருத்தர் அரிது, ஒருத்தர் வந்து இதுக்கு அதிகபட்சமாக 2 பண்ணலாங்க, நீங்கள் பேங்க்கில் வேணால் பேசுங்க அப்படிங்கிறாங்க. நான் போய் மேனேஜர்கிட்ட பேசுகிறேன். மேனேஜர் வந்து 2 கோடிக்கெல்லாம் வந்து செட்டில்மெண்ட் தர முடியாது, அதை விட நான் பெரிய ஆஃபர்ஸ் எல்லாம் கையில் வச்சுருக்கேன், அதனால் வந்து அந்த ரேட்டுக்கு நான் பண்ண முடியாது, உங்கள் ப்ராப்பர்ட்டியை வந்து அதை விட வேல்யூ ஜாஸ்தியாக நாங்கள் வந்து சேல் பண்ணிடுவோம், டார்கெட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மறுபடியும் நாம் வந்து சரி வேறு யாராவது பார்ட்டி இருக்காங்களா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் வந்து ஆக்ஷன் பேப்பரில் வருது, ஆக்ஷன் நோட்டீஸ் கொடுக்குறாங்க, டைம் வருது, ஆக்ஷன் போகுது. நாங்கள் என்ன நினச்சோம்னா சரி 2.5 கோடிக்கு இப்போ இந்த தொழில் ஸ்தாபனத்தை யாரும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சோம். இனிஷியல் பெட்டிங் அமௌண்ட் வந்து 1.5 கோடி ரூபா பேங்க் சொல்லுது. 1.5 3 பேர் ஏலத்துக்கு வர்றாங்க. 1,61,00,000க்கு என்னோட மில்லை வந்து ஒருத்தர் எடுத்துடுறாரு. அந்த மொமெண்ட்டில் வந்து நம்மளால் எதுவும் பண்ண முடியலைங்க. ஏன்னா பேங்க் வந்து இனிஷியலாக 2.5 கோடி கீழே இல்லைன்னு சொல்லி இருந்தது. 1,61,00,000க்கு என்னோட மில்லு வந்து ஏலத்துக்கு போகுது. எடுக்கிற பெட்டர் வந்து பணம் இனிஷியல் டெபாசிட் கட்டிடுறாரு. 3 மாதத்தில் பாக்கி அமௌண்ட்டு கட்டி கிரையம் பண்ணி அவர் பேங்க் பொசிஷன் வந்து அவருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுது. அவர் உள்ளே வந்துடுறாரு. இதுதான் என்னோட தொழிலில் நடந்தது. நான் மறுபடியும் மேனேஜர்கிட்ட கோர்ட் அப்படியெல்லாம் நிறைய ஃபைட் பண்ணியிருக்கேன். அதாவது நானே 2 கோடி ரூபாய்க்கு கேட்டேன், நீங்கள் வந்து அதுக்கு மேலே நான் எங்கிட்ட ஆஃபர் இருக்குன்னு சொன்னீங்க, நீங்கள் 1.5 கோடி ரூபாய்க்கு தான் விற்றுருக்கீங்க, எனக்கு மறுபடியும் வந்து 1.60க்கு தான் விற்றுருக்கீங்க, என் மேலே இன்னும் 1 கோடி ரூபா கடன் வேறு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வந்து அது கார்பரேஷன் பேங்க்லேருந்து யூனியன் பேங்க் கூட மெர்ஜ் ஆகிற டைமுங்க, இல்லை எங்களுக்கு வந்து டார்கெட்ஸ் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அப்போ மாதிரி இல்லை இப்போ நிறைய ப்ரெஷர் இருக்குதுன்னு சொல்லி அந்த ரேட்டுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லி அப்புறம் ஒரு 3-4 மாதம் தான் அப்புறம் எல்லாம் பேங்க் மெர்ஜ் ஆச்சு. அந்த மேனேஜரு ரிசைன் பண்ணி விஆர்எஸ் வாங்கிட்டு போயிட்டாருங்க. நான் மறுபடியும் கேஸ் போட்டிருக்கேன். என்ன கேஸ் போட்டிருக்கேன்னா, பேங்க்கே வந்து மினிமம் வேல்யூ வந்து 3.75 crores வந்து அவங்க வேல்யூவேஷன் பண்ணாங்க. ஜஸ்ட்டு ஃபியூ வீக்ஸ் பேக் ஆக்ஷனுக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி வேல்யூ பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து 3.5 கோடி 3.75ங்கிறது 3.5 கோடிக்கு விற்றுருந்தா கூட எனக்கு ஒரு 90 லட்சம் கையில் கொடுத்துருந்துருக்கலாம் பேங்க் டெப்ட் கிளியர் பண்ணது போக. இல்லை அந்த அவசரத்தில் எங்களால் வந்து அந்த அளவுக்கெல்லாம் டார்கெட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி கடைசிக்கு 2,61,00,000க்காவது விற்று பேங்க்கோட லோனையாவது பேங்க் க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லாமல் வந்து வெறும் 1.5 கோடிக்கு ஒரு 3.75 கோடி 3.5 கோடிக்கு மேலே உள்ள சொத்தை 1.5 கோடிக்கு விற்று பேங்க் வந்து இப்போ என் மேலே 1 கோடி ரூபா கடனும் வச்சுருக்குது. இது வந்து ஒரு லாஜிக் இதில் நிறையா மிஸ் ஆகுது இந்த சேலில். இது ஒரு ஃப்ராடலன்ட் சேல். இதில் வந்து மேனேஜரும் வாங்கின பார்ட்டியும் தனிப்பட்ட ஆதாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம கேஸ் போட்டிருக்கோம். வந்து கோர்ட் கன்சிடர் பண்ணி கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்குதுங்க.
பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய இழப்பை சந்திச்சிருக்கீங்க. உங்களோட இன்றைய சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இன்றைய காலகட்டம் எப்படின்னா, ஒரு அதாவது என்ன மில்லு கையை விட்டு போகுது. போன சமயத்தில் மறுபடியும் வெளியே கடன்கள், கடன் பிரச்சனைகள் அதெல்லாம் என்னால் வந்து தீர்க்கவே முடியலைங்க. கொஞ்சம் நிலம் இருந்துச்சு, விளை நிலம் இருந்துச்சு. அதையெல்லாம் அப்படியே கூப்பிட்டு அப்படியே மொத்தமாக எழுதி கொடுத்து கொஞ்சம் பிரச்சனைகளை அப்படி தான் சால்வ் பண்ணேன். ஆனால் அதுக்கு மேலேயுமே கொஞ்சம் கடன் இருந்துச்சுங்க. அந்த டைமில் கொரோனா வந்தது. நானே வந்து மென்டலி நிறைய நான் பயங்கர அப்செட்டான ஸ்டேஜில் தான் இருந்தேன். யாரையும் சந்திக்க முடியாமல், பேச முடியாமல், அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அடுத்தது நம்ம அதாவது என்ன சொல்கிறது, நம்மக்கிட்ட இருக்கிற கடன் வாங்கிட்டு நீங்கள் கட்டுறதுக்கு தொழில் ஒன்று தான் இருந்தது, கேடயம் மாதிரி. அந்த கேடயத்தையும் பறிச்சுட்டாங்க. இனி வந்து நம்ம வாங்கின கடன்காரங்க, அதாவது நம்ம கடன் பட்டவங்க வந்து கேட்கும்போது நம்ம எப்படி தற்காத்துக்கிறது, எப்படி அந்த தாக்குதல் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு வந்து புரியல. பெரிய அளவில் பயமாக தான் இருந்தது. தொழில் போயிருச்சு, இனி குடும்பமும் பாதிச்சிருமா, குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் வந்து யாராவது வந்து வேற மாதிரி தவறான முடிவுகள் எடுத்துருவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டங்க. அந்த டைமில் என்னென்னா, இந்த தொழில் போயிருச்சு, தொழில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுறதா, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க வந்து வேற மாதிரி ஏதாவது தப்பான முடிவு எடுக்காமல் அவங்களுக்கு ஒரு ஆதரவாக நின்று நம்ம அவங்க கூட இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி பெரிய மனப்போராட்டங்கள். கொரோனா வந்து லாக்டவுன் வந்ததுனால ஊரே ஃபுல்லாக வந்து லாக்டவுனு, யாரும் யாரையும் பார்த்துக்கிறது இல்லை, யார் யாரு கூட பேசிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது அந்த சூழலோட ஒன்றா பயணித்து வெளியே வந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ஒரு மில்லுக்கு வேலைக்கு தான் போயிட்டுருக்கிறேன். வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி தான் சாப்பிட்ருக்கிறேன். வேறு நம்ம வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கிறேங்க. வாடகை வீட்டில் இருக்கிற குழந்தைய படிக்க வைக்கிறோம். அதுக்கு மேலே வந்து வேறு எதுவும் வீட்டில் வந்து இந்த வேதனையிலேயே வந்து தாத்தா அப்பாலாம் வந்து அவங்க காலமாயிட்டாங்க எல்லாம் இந்த பிரச்சனைக்கு அப்புறமா. அம்மா இருக்காங்க.
நான் வாங்குகிற சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டு செலவு, வாடகை, அம்மாவுக்கு மருத்துவ செலவு, பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸு, இதுக்கெல்லாம் வந்து பத்தும் பத்தாமல் தான் இருக்குது. பட் என்னென்னா சரி, we have to thrive அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாட்களையும் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்பிக்கையோடு நகர்த்துவோம் அப்படிங்கிற ஒரு சூழலில் தான் இது பண்ணிகிட்ருக்குறேங்க. அடுத்தது ஏதாவது ஒரு தொழிலில் கால் பதிக்கலாம் அப்படின்னா வந்து எல்லா தொழிலுமே எந்த தொழிலில் யாருக்கிட்ட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டாலும் எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக்கிங்காக தான் சொல்கிறாங்க. நாங்கள் எப்போ இந்த தொழிலிருந்து மீளுவோம் அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சமாக ஒரு டீ கடை, ஒரு பேக்கரியிலிருந்து எடுத்துட்டால் பெரிய அளவில் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க வரைக்கும் நான் எல்லாத்தையும் பெரிய வட்டங்களில் நண்பர்கள் இருந்ததுனால எல்லாத்தையும் அணுகிட்டேன். எல்லாருமே வந்து புலிவாலை பிடிச்ச மாதிரி தான் சொல்கிறாங்க. யாருமே வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீஸிபிளாக இல்லை. ஒரு மாற்றத்தை நோக்கி தான் வந்து காத்துட்ருக்குறோம். அது எப்போ எப்படி வரும்னு தெரியல. ஆனால் இந்த சூழலில் இவங்கனால வரும் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது. அதாவது நாங்கள் தொழில் பண்ணி உணர்ந்த வரைக்கும், தொழில் சம்மந்தப்பட்டவங்க கூட பேசின வரைக்கும் பாஜக சொல்கிற வளர்ச்சி வந்து உண்மை இல்லைங்க. இது வந்து ஒரு அதாவது நான் உணர்ந்த விஷயம். அப்புறம் சில இடத்துல வந்து என்ன சொல்கிறதுங்க, பாஜக சொல்கிறது வந்து சில இடத்துல என்னென்னா, இந்த இடத்துல காடு வளர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 4 மரத்தை நட்டி விட்டுட்டு ஃபோட்டோ எடுத்து இதுக்கு பின்னாடி பூராமே காடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஒரு என்ன சொல்கிறது, அந்தந்த சூழ்நிலைக்கு அந்த மொமெண்ட்டுக்கு தேவையான விளம்பரம், அந்த மொமெண்ட்டுக்கு தேவையான ஒரு சோர்ஸ் அண்ட் ட்ராமாஸ் தான் அவங்கக்கிட்ட இருக்கே ஒழிய, மித்தபடிக்கு வந்து அவங்க வந்து ஒரு உண்மையாக வந்து ஒரு தொழிலோ அல்லது ஒரு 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 மண் சார்ந்த ஒரு டீப் கிரவுண்டட் டெவலப்மெண்ட் இருக்கான்னா அதுக்கு அந்த அளவுக்கு அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு வர்ற மாதிரி தெரியல. பட் இருந்தாலும் அவங்க வந்து எல்லா ஸ்டேட்லேயும் ஜெயிக்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து ஹிந்துத்துவா பேஸ்ட் அந்த மாதிரி, அதாவது நிறையா இந்துக்கள் இருக்காங்க. இந்துக்களோட அதாவது மனசை சீண்டி விட்டு தூண்டி விட்டு, அதாவது என்ன சொல்கிறது, இப்போ அமெரிக்காவில் ட்ரம்ப் ஓட்டு வாங்கினார், அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கே அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி வந்து இந்திய இந்தியர்களுக்கேங்கிற மாதிரி அந்த இந்துத்துவத்தை தூண்டி விட்டு சீண்டி விட்டு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஜெயிக்கிறாங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கு அதை ஒரு நேரடி காரணமாக அவங்க சொல்கிறது இல்லை. நாங்கள் எத்தனையோ வளர்ச்சி திட்டங்களை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், அதை பண்ணிட்டோம், அதனால தான் நாங்கள் எங்களுக்கு வீழ்ச்சியே இல்லை, நாங்கள் வந்து ஜெயிச்சுட்டே இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான காரணம் வேறு. அதே மாதிரி வளர்ச்சியை பற்றி அவங்க பேசுறதுங்கிறது வந்து பேச்சளவில் தான் இருக்குது. செயலளவில் வந்து எந்த நிறுவனத்தையும் எந்த தொழில்துறையும் அது தொட்ட மாதிரி தெரியலிங்க.
வந்து ஸ்பின்னிங் மில் ஒரு 2005லேருந்து ஆரம்பிச்சதுங்க. 2010 வரைக்கும் நல்லாவே லாபம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் மறுபடியுமே அது தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருந்தால் மில்லை வந்து விரிவாக்கம் பண்ணேன். என்ற விட்டம் வந்து 6000 ஸ்பிண்டல் ஓடுறதையே 8000 ஸ்பிண்டலாக பண்ணினேன். அப்புறம் வந்து ஆட்கள் மாதம் 8 லட்ச ரூபா கரண்ட் பில் கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு 5-6 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்தது. 2014 வரைக்கும் ரொம்ப சிறப்பாகவே இருந்துச்சு, நல்லா லாபம் வந்துட்டு இருந்துச்சு. 2014க்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா ஒரு 3 மாதம் லாபம் வர்றது, ஒரு 6 மாதம் நட்டம் போகிறது, அப்புறம் ஒரு 3 மாதம் அசல் ஆகிறது, இப்படி ஆவரேஜ் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சது. என்னடா இப்படி ஆகுது அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு அதில் ஒன்றும் புரியாமல் இருந்துச்சுங்க. நல்லா லாபம் வந்துட்டு இருந்து திடீர்னு அப்படியே அப்போ என்ன ஆகுது, காட்டன் விலை உயருது. அப்புறம் கவர்மெண்ட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்பட்டு கரண்ட்டை வந்து கரண்ட் பில்லு ஏற்றுறாங்க, லேபர் காஸ்ட் கூடுது. எல்லாமே இப்படி ஆகும்போது சிறிய ஏற்ற இறக்கமாக தொழில் ஆரம்பிச்சிருச்சு, ஜர்க்கடிக்க ஆரம்பிக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் தொழில் வந்து நலிவுறக்க ஆரம்பிச்சுக்குதுங்க. அப்போ 2014க்கு பிறகு தொடர்ச்சியாங்க கரண்ட்டு போன 2022 வரைக்குமே என்னென்னு கேட்டால் நட்டத்தையவே சந்திச்சு. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அத்தனை மில்லுன்னா ஒரு 60% மில்லு மூடிட்டேன். 100%ல் 60%. அன்னூர்லேயே எடுத்துட்டிங்கன்னா 100 ஸ்பின்னிங் மில், 50 ஜின்னிங் ஃபேக்ட்ரி, 75 பவர் லூம். பவர் லூம்னா பெரிய லெவலில் அந்த அளவுக்கு இருந்ததுங்க. எல்லா மில்லுகளுமே சஃபர் ஆகிங்க, எல்லாமே மூடுற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. ஒவ்வொரு தொழிலுமே இப்படி வந்துங்க அடிபட்டதே வந்து 2014க்கு மேலே படிப்படியாக படிப்படியாக லாஸ் ஆகி. கரண்ட் பில் திடீர்னு ஒரு உயர்வு, ரெண்டாவது வந்து ரா மெட்டீரியல் வந்து அதுவும் திடீர்னு ஒரு உயர்வு ஏற்பட்டுருது. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இந்த பணம் மதிப்பிழப்பு பண்ணானுங்க கவர்மெண்ட்டு, அதில் ஒரு பெரிய அடிங்க. 1000 ரூபா நோட்டை கொண்டு வா போங்கிற போது ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்கறது வந்து பல சிக்கலை நான் சந்தி. பண மதிப்பிழப்பு, ரெண்டாவது ஜிஎஸ்டி, இப்படி தொடர்ச்சி அடிமேல் அடி உழுகிற போது ஒரு பெரிய நட்டத்தை நாங்கள் சந்திக்க வேண்டியது வந்துச்சு. அதனால் மில் தொழில் ரொம்ப கீழே போய் பாருங்க. இந்த பக்கம் என்றது 1.5 ஏக்கராங்க, அது பூராமே நான் கவர்மெண்ட்டு பேங்க்கு சீல் வச்சு எல்லாம் விற்று கம்ப்ளீட்டாக லாஸ் ஆகி வெளியே வந்து இப்போ வாடகை வீட்டுக்கு வந்தேன். இந்த ஸ்டேஜுக்கு போய் 15,000 சதுரடி பில்டிங் சார். இதுலேருந்துங்க அந்த பில்டிங் இருக்குல்லைங்க, அது வரைக்கும் 1.5 ஏக்கராங்க, அது வரைக்கும் 15,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் இருந்துச்சு. இங்கே தான் நான் சொன்ன மாதிரி 100 பேர் வேலை செஞ்ச இடம் இது. இதை பூரா வந்து என்கிட்ட விட்ட பர்ச்சேஸ் பண்ணி அவங்க எல்லாம் ரியல் எஸ்டேட்காரங்க சைட் போடுறதுக்காக நிறைய வச்சுருக்காங்க. நமக்கு இந்த இடமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. மெயின் ரோடு என்னச்சுங்க, இது 209 அப்படின்னு இதுக்கு ஒரு இடம் இந்த கோயம்புத்தூர் ரோட்டுக்கு மேலே இருந்தனால நான் ஏதோ விற்று பேங்க்கு கொஞ்சம் செட்டில் பண்ணி விட்டேன்.
இப்போ புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு பில் ப்ரொடியூஸ் பண்ணியாச்சுன்னா நாங்கள் விற்கிறதே கடனுக்கு தான் விற்கிறோம். கேஷ் சேல்ஸ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா யார்கிட்ட காசு இல்லை.
பணம் எல்லாம் கொஞ்சம் லாஸ் ஆகி இல்லை கம்மியாயிடுச்சு. அப்போ கிரெடிட் வாங்குறாங்க. கிரெடிட் வாங்கி அவங்களால கொடுக்க முடியல. ஒரு 2 மாதம், 1.5 மாதம், 3 மாதம் கூட கடன் கொடுத்துட்ருக்குறோம். கொடுத்தா மட்டும்தான் அந்த ஃபேக்ட்ரி சர்வீல் ஆகும். இவங்க புதுசாக நிறுவல் கொண்டு வந்திருக்காங்கன்னா 45 நாளுக்குள்ளே அந்த பேமெண்ட்டை ரீபேமெண்ட் பண்ணிடணும். அப்படி பண்ணலைன்னா 30% அது ப்ராஃபிட்டாக ட்ரீட் பண்ணி நீங்கள் டேக்ஸ் கட்டுங்க.
ம்.
பையர் வந்து எங்களுக்கே பணம் கொடுக்கணும்னு திணறிட்டு இருக்கான். அது இல்லாமல் இது வேறு 30% சேர்ந்துன்னா அவங்க 10 பார்ட்டிக்கிட்ட பஞ்சு வாங்கியிருப்பாங்க. அந்த 10 பார்ட்டிக்கு 30% போட்டால் அவன் மில்லை நடத்த முடியாது. உடனடியாக இந்த சட்டத்தை எடுத்தாங்க.
ஓகே.
இது இருந்துன்னா வந்து கண்டிப்பாக தொழில் பண்ண முடியாது.
லோடு மேன் வேலை வாங்கிட்டு இருக்கிறேங்க. 10-15 வருஷமாக இங்கே தான் இருக்கிறோமுங்க. எங்களுக்கு முதல்ல பருத்தி மில்லு, நூல் மில்லு நல்லா ஓடிச்சுங்க, நல்லா வேலை இருந்துச்சுங்க. மில்லும் ஓடுறதில்ல, ஜின்னிங் ஃபேக்ட்ரியும் ஓடுறது, நூல் மில்லும் ஓடுறதில்லைங்க.
ம்.
அவங்களுக்கும் கரண்ட் பில்லு ஏற்றிட்டாங்க, ஜிஎஸ்டி அது இதுன்னு ஓட்டு அவங்க வியாபாரம் பண்ணது எங்களுக்கு வேலைங்க. இந்த வேபிரிட்ஜ் வெயிட்டுக்கு வந்தால் தான் நாங்கள் பொழப்புங்க. காலைல 5 மணிக்கு வந்தாங்கன்னா உட்காந்துக்க ஒரு வேலையும் இல்லைங்க எங்களுக்கு.
ம்.
இங்கேயே ஒரு 100 பேர் இருக்கிறங்க லோடு மேன் செய்கிற ஆளுங்களே. 100 பேர் இந்த இது வச்சு தான் பொழப்பு ஓட்டிகிட்டு இருந்தோங்க 10-15 வருஷமாக.
ம்.
வேலையே இல்லைங்க, பொழப்பும் இல்லைங்க எங்களுக்கு.
ம்.
ஒரு வண்டி வந்தால் 10 பேர் 15 பேர் ஏறி போனால் எங்களுக்கு என்ன கிடைக்குங்க? அது முதல்லலாம் அந்த அளவுக்கு லைனு கட்டி நிற்கிங்க லாரிக்கு.
ம். ம்.
எந்த வண்டி ஏறுறதுன்னு பொழப்பமெல்லாம் இருப்பா. இந்த ஒரு 5 வருஷம் வேலையே இல்லாமல் போச்சு எங்களுக்கு. பொழப்பே இல்லைங்க. இந்த வேடம் மிஷினுக்கு லாரி வந்தால் தான் நாங்கள் ஏற முடியுங்க. லாரியே வர்றதில்லைங்க. 5 மணி உட்காந்துக்கு ஒரு வேலையும் இல்லைங்க.
தேயிலை தோட்ட தொழிலாளர்களோட பிரதான பிரச்சனையாக இன்னைக்கு இருக்கிறது என்ன?
தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் லோ வேஜஸ், மிக குறைந்த சம்பளம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. சுற்றி இருக்கிற பகுதிகளில் இருக்கிற வாழ்க்கை செலவுகள் அதிகரித்த அளவுக்கு தேயிலை தொழிலாளிகளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரலை. அது அவங்களுக்கான அந்த சம்பளமும் வந்து அதிகரிக்கலை. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இன்னமும் டீ எஸ்டேட்ஸ் வந்து அந்த ஒரு ரிமோட் ஏரியாவாக தான் வந்து இருக்குது. அந்த ஏரியாக்களில் மருத்துவம், கல்வி அந்த மாதிரியான வசதிகளும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இடையில ஒரு 90கள் வரைக்கும் இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஒரு தொழிற்சங்க இயக்கம் அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருந்த வரைக்கும் அந்த பகுதியில் இதெல்லாம் நல்லா இருந்தது. டீ எஸ்டேட்டில் வாழ்க்கை அப்படின்னாலே அது ஒரு நல்ல வாழ்க்கையாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த வசதிகளெல்லாம் பெரும்பகுதி இழக்கப்பட்டுருச்சு. இழக்கப்பட்டதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், பழைய நிலைமைகள் இருக்கு இல்லைங்களா, ஒரு 60, 50களில் இருந்த மாதிரி சரியான மருத்துவ வசதி இல்லை, வீட்டு வசதி வந்து சரியாக இல்லை, சுகாதாரம் சரியாக இல்லை, சம்பளம் பத்துறதில்லை, இந்த நிலைமைக்கு வந்து திருப்பியும் போயிட்டுருக்கு. டீ வந்து மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ குளோபலைசேஷன் இருக்குது. இப்போ மிகப்பெரிய அளவுக்கு வந்து டீ, மிளகு இது எல்லாத்தையும் வந்து இறக்குமதி பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஊரில் இருக்கிறவங்க பாதிக்கப்பட தானே செய்வாங்க. இப்போ அந்த சிக்கல் தான் வந்து டீக்காரங்களுக்கும் அதுக்கு அந்த பக்கம் வயநாட்டில் இருக்கிற மிளகு விவசாயிகளுக்கும் வருது. மிளகு விவசாயிகளுடைய நிலைமை அப்படிங்கிறது இன்னும் கூட மோசமாக தான் வந்து இருக்குது. கூடலூர் இந்த பகுதியில் மிளகுவும் வந்து இருக்குது. இதில் என்னென்னா, இதில் ஒரு நம்ம ஊர் விவசாயிகளை பாதிக்காத அளவுக்கு இறக்குமதி இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். அதை பற்றி மத்திய அரசு கவலைப்படுறதே இல்லை. ஒரு ஃப்ரீ மார்க்கெட் அப்படிங்கிறதுல அவங்க வந்து நிற்கிறாங்க. அதுதான் அவங்களுடைய ஒரு கொள்கையாக பார்க்குறாங்க. இப்போ டீயில் வந்து ஒரு கிலோ தேயிலை, பசுந்தேயிலைக்கு 18 ரூபாய் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுருக்கு. குறைஞ்சது 30லேருந்து 35 ரூபாயாவது வந்து கொடுக்கணும், கொடுத்தா தான் எங்களுடைய செலவுகளை மீட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டீ பெல்ட்டில் இருக்கிற சிறு தேயிலை உற்பத்தியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி மத்திய அரசு இது வரைக்கும் எதுவும் உருப்படியான எந்த அறிக்கையும் வந்து கொடுத்த மாதிரி தெரியவே இல்லை. நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏறக்குறைய 3 லட்சம் பேர் இந்த சிறு தேயிலை உற்பத்தியாளர்களோட சம்மந்தப்பட்டவங்களா இருக்காங்க. உரிமையாளர்களும் சரி, அதில் வேலை செய்கிறவங்களும் வந்து சரி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மலைகளில் வந்து இருக்குது.